Hi guys, welcome to Gramathu samaiyalkaran, உங்கள் மும.ஜெய. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி கல்லணை. கல்லணை அணை. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழர், கரிகால ராஜராஜ சோழர் அவர்கள் மக்களுக்காக அணை கட்டி மக்களுக்காக தண்ணி தேக்கி கொடுத்தார். அந்த இடத்துக்கு கல்லணைக்கு வந்துக்கிறோம். இப்போ கல்லணை பாருங்க, கல்லணையில் வந்து தண்ணி கிடையாது பாருங்க. அப்படியே இது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க. அப்போ நாங்கள் வருவோம், ஒரு 20-30 வருஷம் முன்ன வரும்போது தண்ணியாக போவோம். பாருங்க, தண்ணியே கிடையாது, மீன் பிடிச்சினுக்கிறாங்க பாருங்க. கல்லணை ரொம்ப ஃபேமஸான இடம் இது. இன்றைக்கி திருச்சி சைடு வந்ததுனால கல்லணை எடுக்கிறோம் வீடியோ. நம்ம வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேனலை வந்து பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய்.